அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குறிசார் மர அயராத ஒளிமின் சுவாமி விவேகானந்தர். இன்னைக்கு வாங்க திருப்பூர் மாவட்டம் தென்னம்பாளையத்தில் காய்கறி சந்தை விலை நிலவரத்தை பார்க்கலாம். இந்த சந்தை வந்து காலையில் ஒரு 9:30 10 மணிக்கு கூடும். தினமுமே நடக்கூடியது. கமெண்டில் நிறைய அண்ணனுங்க கேட்டிருந்தாங்க, சொல்லலாம்னு பார்த்துறது. சரி அடுத்த நாள் வீடியோ தானே போட போகிறோம் சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்குறது, வீடியோ போட முடியாமல் போச்சு, மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஐயா தக்காளி மார்க்கெட்டு விலை போடு தம்பின்னு சொன்னாங்க. அது 12:30க்கு ஆரம்பிப்பாங்க, 12:45க்கு. நான் வேலைக்கு போகிறனால அது போட முடியாது. வரப்போகிற காலத்தில் முடிஞ்சதை போடுறீங்க. இன்றைக்கி ஒரு ஐயா தேங்காய் விற்றுட்டு இருந்தாங்க, 20 ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. ஒரு காய் 20 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க தேங்காய். 1 பீஸ் 20 ருபீஸ். புடலங்கான்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு 300 ரூபா 250 ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போயிட்டு இருந்துச்சு காய். 150 ரூபா ஆரம்ப விலை. 200 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த காய் கொஞ்சம் விலை கொஞ்சம் மக்கள் காய் அதிகமாகவும் வாங்குறவங்க கம்மியாகவும் இருந்தனால 150 ரூபா சொல்லி பார்த்தாங்க. 150 ரூபாய்க்காச்சும் விற்றுடலாம் அப்படின்னு பார்த்து விற்றுட்டு இருந்தாங்க அண்ணனுங்க. பீக்கங்காய் வந்து அதே மாதிரி தான் பீக்கங்காவும். தக்காளி இந்த ஒரு டிப்பர் 160 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க அண்ணன். இது ஏலக்கடையில் தக்காளி வந்து விற்கிற இடம், அதாவது வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களோ அந்த அண்ணனுங்க. இவங்க ஏலத்தில் தான் கொஞ்சம் நிலவரம் சரியாக தெரியக்கூடியது. பீக்கங்கான்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரைக்கும் மேல் விலை, அதாவது அதிகபட்ச விலை போயிட்டு இருந்துச்சு. 350 ரூபா. 450 ரூபாய்க்கும் இருந்துச்சு அந்த காய். இப்போ வரோம் நம்ம காட்டுறேன். இந்த தர்பூசணி வந்து ஒரு மூட்டையை அப்படியே 200 ரூபா சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க அண்ணன். 200 ஒன் பேக். 450 ரூபா 400 ரூபா. எப்பொழுதுமே 11 மணிக்கெல்லாம் காய் முடிய போகிற சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் இந்த வாட்டி காய் வந்து 11 மணிக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரில, லேட்டாக வந்தாங்களா என்னன்னு தெரில. ஒரு லோடு வண்டி வந்து அப்படியே இருந்துச்சு. புடலங்காலாம் ரொம்ப அதிகமாக தான் வந்துருந்துச்சுங்க. அந்த விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருந்துச்சு. புடலங்காலாம் 250 ரூபாலாம் விற்கிறது, 200 ரூபா 250 ரூபாலாம் விற்பாங்க. திடீர்னு 150 ரூபான்னு சொல்லிட்டாங்க. வியாபாரம் இல்லை போல இருக்குது. அதனால் காய் வரத்து அதிகமாக வரனால ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி விற்கிறாங்க போல இருக்கு ஒன்று. நான் போனப்போயே ஒரு 11:30 மணிக்கெல்லாம் காய் இறங்கிட்டு இருந்துச்சு, வந்துக்கிட்டு இருந்துச்சு காய். அவ்வளோ காய் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி வெங்காயம் ஒரு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டேன். 300 ரூபா 400 ரூபா தம்பி, நீ நம்ம இருக்கிற இப்போ ஃபுல்லாமே நம்ம காட்டுற வீடியோவில் காட்டுறதெல்லாம் 300 ரூபா தான் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. 25 கிலோக்கு மேலேயே இருக்கும் தம்பி அப்படின்னு சொன்னாங்க அண்ணன்.
25 kg onion 300 or 400. இது வந்து புடலங்காய் வந்து இந்த பீக்கங்காய் வந்து 350 ரூபா, 200 ரூபா, 150 ரூபா எல்லா சைஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. அதிகபட்ச விலை 450 ரூபா பெரிய வீட்டுக்காய். அதிகபட்ச விலை 450 ரூபா, 440. பீக்கங்காவும் அதிகமாக இருந்துச்சு. சொரக்காய் வரது சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. சொரக்காய் விலை கம்மி, ரொம்ப விலை கம்மியாக போகவும் விவசாயி போடலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக போயிட்டு இருந்துச்சு குறிப்பிட்ட சில காலமாக. அதனால் விவசாயி என்ன நினச்சாங்கன்னு தெரில, இன்றைக்கி ரொம்ப கம்மியாக வந்துச்சு சொரக்காய். அதிக நிறையா வரும் எப்பொழுதுமே சொரக்காய். சொரக்காய் இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இது 200 ரூவா, அப்படியே 200 ரூவா. பெரிய ஒரு பை வந்து 200 ரூபா. 200 ஒன் பேக். இது வந்து 300 ரூவா சொன்னாங்க, 300. வெயிட் தூக்கி பார்த்தேன், தூக்க முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு வெயிட்டு. குறைஞ்சது 18 காய் 20 காய் வரும்னு நினைக்கிறேன். சொரக்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு இந்த வாட்டி. விலையும் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு சுரக்காய். ஆனால் காய் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எப்போயும் காய் ரொம்ப அதிகமாக இருக்கும் சுரக்காயெல்லாம். இந்த வாட்டி மார்க்கெட்டில் கம்மியாக தான் வந்துச்சு சுரக்காய். பாவக்காய் 300 ரூவா, அந்த டிப்பர் 300 ரூவா சொன்னாங்க அந்த ஐயா. தம்பி நான் ஒரு 10 டிப்பர் கொண்டு வந்தேன் தம்பி அப்படின்னு சொன்னாங்க அந்த ஐயா. ஒரு ஐயா, வியாபாரம் ரொம்ப விலை கம்மியாக போகுது தம்பி, விலை அதிகமாக போனால் மட்டும் எல்லா பேப்பர்காரங்களும் எடுத்து போடுறாங்க, நியூஸ்லலாம் வருது தக்காளி விலை கிலோ 100 ரூபாய்க்கு போகுது அப்படிலாம் வருது, ஆனால் விலையெல்லாம் கம்மியாக போகிறப்போ ஒருத்தனும் போட மாட்டுறாங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. ரொம்ப ஐயா நாங்கள் வேணால் போட்டுறீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை தம்பி சும்மா சொன்னேன் அப்படின்னாங்க ஐயா. இந்த பாவக்காய் 400 ரூவா வரைக்கும் போகுது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. விலை ரொம்ப கம்மியாக போகுது தம்பி, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, வியாபாரமும் இல்லை தம்பி, 300 400 ரூவாய்க்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஐயா. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த முள்ளங்கி வந்து 500 ரூவாய்க்கு போச்சு. முருங்கைக்காய் வந்து ஒரு கிலோ 30 ரூபா சொன்னாங்க. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டெயில் கிடையாது, wholesale rate. 500 one bag, 1 kg 50 rupees, sorry 30 rupees. முருங்கைக்காய் வந்து 30 ரூபா, இது வந்து 500 ரூபா சொன்னாங்க. ஒரு கிலோவே 30 ரூபான்னு சொன்னாங்க அண்ணே. அதை அப்படியே சாக்கா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Wholesale rate.
30 ருபீஸ். இஞ்சி வந்து 400 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க அண்ணே. இஞ்சி வந்து 400 ரூபா, 400 இஞ்சி. இந்த கத்திரிக்காய் வந்து 900 ரூபா இல்லை 1000 ரூபாய் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பவானி கத்திரிக்காய் சொன்னாங்க, மறந்துட்டேன் நான். சரி ரெக்கார்டில் போடாம விட்டேன். பவானி கத்திரிக்காய் அவங்க பிஸியாக இருந்தனால உடனே கேட்கல, கொஞ்சம் கழிச்சு அங்கேயே நின்று தான் கேட்டு வந்தேன். அப்போ அதனால் மறந்துட்டேன். வெள்ளரி வந்திருக்கு. இந்த இஞ்சி வந்து 10 கிலோ பேக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. ஆனால் 10 கிலோ தான் வரும்னு நினைக்கிறேன். 400 ரூபா பக்கம் சொன்னாங்க அண்ணே. 10 கிலோ கூடவும் வரலாம். நெல்லிக்காய், வெண்டைக்காய் வந்து 300 ரூபா 400 ரூபான்னு சொன்னாங்க அண்ணே. இதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. முட்டைக்கோஸ் வந்து 40 கிலோ இருக்குமியா 600 ரூபா அப்படின்னு ஒரு தம்பி சொன்னாங்க. 40 கிலோ 40 kg 600 rupees. அவரைக்காய் வந்து 800 ரூபா வரைக்கும் போகுதுண்ணே அப்படின்னு சொன்னாங்க ஒரு தம்பி. 800 ரூபா, 800 ஒன் பேக். வெண்டைக்காய் வந்து 400 ரூபா வரைக்கும் போகுதுண்ணே, நல்ல வெண்டைக்காய் அப்படின்னு சொன்னாங்க. 400. பாவக்காயும் 400 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு. அங்கிட்ட நம்ம பார்த்தோம்ல அந்த பாவெல்லாம் பார்த்தோம். அரசாணி வந்து 700 ரூபா வரைக்கும் போகும்னேன்னு சொன்னாங்க. ஒரு தம்பி சொல்லிச்சு 700 ரூபா வரைக்கும் போகும்னே அப்படின்னு சொன்னாங்க. பீட்ரூட்டு ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. பீட்ரூட்டு எவ்வளோன்னு கேட்டால் 400 ரூபா தான் சொன்னாங்க. 32 கிலோ 400 ரூபானா பார்த்துக்குங்க உங்களுக்கு எவ்வளோ விலை வருதுன்னு. அதிகமான பீட்ரூட் வந்துருந்துச்சு. குறைஞ்சது ஏன்னா முன்னாடியெல்லாம் கேட்டேன் எவ்வளோ எடை வரும்னு கேட்டேன். 32 கிலோ வரும் தம்பின்னு சொல்லுவாங்க. அதே எடை தான் இப்பயும் வரும்னு நினைக்கிறேன். 32 கிலோ 400 ரூபா இந்த அண்ணன் சொன்னாங்க. 400 rupees 32 kg. ஆனால் ரொம்ப மார்க்கெட்லேயே பீட்ரூட் நிறையா வந்துருந்துச்சு. எல்லா காயோட பீட்ரூட்டு தான் அதிகமாக வந்துருந்துச்சு. இது வந்து ஒரு அண்ணன் காலிஃப்ளவர் வாங்கினாங்க. காலிஃப்ளவர் எவ்வளோ அப்படியே ஒரு சாக்கியே 200 ரூவா சொன்னாங்க. உள்ளே பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்க வந்து வாங்குறாங்க, அந்த அண்ணன் வாங்கிட்டு இருந்தாங்க, பிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க வாங்குறதுக்காக. நம்மளும் அப்படி போய் பார்த்தோம். இது வந்து அப்படியே 200 ரூபா, அப்படியே ஒரு பை ஃபுல்லாக 200 ரூபா சொன்னாங்க. இந்த வெங்காயம் ஒரு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. ஐயா எவ்வளோ யாருன்னு கேட்டேன். 800 ரூபா வரும் தம்பி பற்ற வெங்காயம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயா வச்சுருந்தாங்க அரசாணிக்காய்.
முருங்கைக்கீரைன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும், செங்கீரை வந்து 7 ரூபாய்க்கும், இந்த கீரை வந்து பக்கத்தில் அந்த கீரை வந்து 8 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க அண்ணே. இன்றைக்கி 30 ரூபாலேருந்து 35 ரூபா வரைக்கும் மல்லிக்கட்டு போகுதுன்னு சொன்னாங்க. மல்லிக்கட்டு கொஞ்சம் விலை அதிகமாக போகுது தம்பி, விலை கம்மியாக இருக்கப்போ போட்டிங்கன்னா போடுவேன்னு பார்த்தா இப்போ வந்து போடுறீங்கடா அப்படின்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக போச்சு. இது வந்து 5 ரூபாய்க்கு கீரையும் அம்மா தேங்காய் 20 ரூபாய்க்கு விற்றுருந்தாங்க. பச்சை மிளகா வந்து 400 ரூபா, அப்படியே 400 ரூபா வரைக்கும் பச்சை மிளகா போகுது. சூர்யான்னு ஒரு தம்பி வாங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. என்ன எவ்வளோ தம்பி பச்சை மிளகா வாங்கினேன் அப்படின்னு கேட்டேன். 400 ரூபாய்க்கு வாங்கினேனே அப்படின்னு சொன்னாங்க பச்சை மிளகா. அந்த கத்திரிக்காய் வந்து 650 ரூபா சொன்னாங்க கத்திரிக்காய். அருமையான கத்திரிக்காய் தம்பி, ஒரு சொத்தை கூட வராது நான் என் அண்ணன் சொல்லிட்டு இருந்தாங்க 650 ரூபாய்க்கு. பச்சை மிளகா 400 ரூபா, 400. வெள்ளை பையில் நல்லா பெரிய பையாக இருந்துச்சு. பச்சை மிளகா விலையும் ரொம்ப கம்மியாக போகுது. பச்சை மிளகாயும் நிறையா வந்துருந்துச்சு மார்க்கெட்டில். இதெல்லாம் 400 ரூபா பக்கம் தான் தம்பி வாங்கிட்டு போனான். 400 ஒன் பேக். ஐயா நம்ம அதை கமாண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க, சும்மா ஜாலி ஒரு மகிழ்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க ஐயா. வெண்டைக்காய் வந்து 400 ரூபா, 350 ரூபா இந்த ரேஞ்சு போகுதுன்னு சொன்னாங்க. கத்திரிக்காய் வந்து 24 கிலோ இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. 500 ரூபா தான் தம்பி அப்படின்னாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து 24 kg 500 rupees. ஒரு கிலோ வந்து 20 கிலோ இருந்தாலும் 500 ரூபானா ஒரு கிலோ வந்து எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. 20 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 ரூபான்னு பார்த்துக்குன்னா 25 ரூபா தான் ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன் ஹோல்சேல் ரேட்டு. இது வந்து ஐயா ரெண்டு பெரிய கத்திரிக்காய் கம்மியாக தான் சொன்னாங்க. இது நல்ல கத்திரிக்காய் இருந்துச்சு, அதனால் விலை கேட்டேன் ஐயாட்ட. பச்சை மிளகா நிறையா வந்துருச்சுன்னு சொன்னால அது இங்கே தான் அந்த பேக் தான் பச்சை மிளகா. இது வந்து வெள்ளரி யாரோ ஒரு அம்மா வாங்கி வச்சுருக்காங்க, யாருன்னு தெரில, வாங்கி வச்சுருக்காங்க. அரசாணிக்காய் ரொம்ப காய், அரசாணிக்காய் அப்படியே மூட்டையாக அப்படியே இருக்குது அரசாணிக்காயும். நம்ம போனப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம காய் வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா இந்த பாவக்காய் 250 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்படியே இந்த சாக்கு ஃபுல்லாக 250 ரூபாய்க்கு என்னக்கா கொடுத்தாங்க. 50 ரூபா கம்மியாக தான் பாப்பா கொடுக்குறேன், வியாபாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ஐயா 200 ரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க. சந்த மார்க்கெட்டே முடிஞ்சிருச்சு. அப்பையும் ஐயாவுக்கு வியாபாரம் கம்மியாக தான் இருந்துச்சு. இது பீட்ரூட்டு ரொம்ப பெரிய பீட்ரூட்டாக இருந்துச்சு, அதனால் எடுத்து போட்டிருந்தேன். இந்த முருங்கைக்காய் ஐயா வந்து 50 ரூபாய்க்கு ஒரு அம்மா கொடுத்தாரு. குறைஞ்சது 17லேருந்து 20 காய், அதாவது 18 காய் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே 50 ரூபாய்க்கு கொடுத்தாரு. ஒரு காய் வந்து 2000 ரூபா 3 ரூபா வரும்னு நினைக்கிறேன். இது வந்து ரீட்டைல் வியாபாரம். அப்படியே ஒரு கவட்டாக கொடுத்துருவாங்க. அவங்க அங்கிட்டு போய் ஒவ்வொரு காயாக விற்பாங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வியாபாரிகள்லாம் வாங்கிட்டு போய் விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஐயா கட்டிக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு காயை எடுத்து வச்சு. அம்மா ஐயாட்ட 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு என் மையன் வந்துருந்துச்சுன்னா நான் வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறியாங்கய்யா அப்படின்னு சொன்னாங்க. இது 17 ரூபாய்க்கு அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. காயை பொறுக்கி எடுத்துகிட்டு இருந்தாங்களா, அதுக்கு அண்ணன் சொன்னாங்க, இப்படி பொறுக்கி எடுத்தீங்கன்னா நான் எப்படி வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நானும் போய் விற்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 1 பீஸ் 17 ருபீஸ். இது வந்து 20. அடுத்து உருளைக்கிழங்கு ஒரு அண்ணன் கடை வச்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு அண்ணன் வீடியோ எடுத்துக்கணுமா, இதனால என்னப்பா எடுத்துக்கப்பா அப்படின்னாங்க. இது வந்து 1660 ரூபா. இது 1640 ரூபா. 45 கிலோ இருக்கும், 45 kg. இது 1670 ரூபா, 45 kg, 45 kilo. உங்களுக்கு கணக்கு போட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். அண்ணே கேரட் எவ்வளோண்ணே அப்படின்னு கேட்டேன். எல்லா கேரட்டும் விற்றுட்டாங்க. எவ்வளோண்ணேன்னு கேட்டேன். எவ்வளோண்ணே சந்தையில் போயிட்டுருக்கு? 52 ரூபாலேருந்து 90 ரூபா வரைக்கும் போகுது தம்பி அப்படின்னு கேரட் சொன்னாங்க. முட்டைக்கோசு நான் அங்கேயே விலை சொன்னேன், 600 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னேன் முட்டைக்கோசு. அண்ணன் இருந்து ஹோல்சேல் கடை நம்ம மார்க்கெட்டில் அங்கிட்டு பார்த்தோம். சாத்துக்குடி ஒரு தம்பி ஆரஞ்சு விற்றுட்டு இருந்தாங்க வர்ற வழியில். எவ்வளோ தம்பி அப்படின்னு கேட்டேன். அண்ணே இது வந்து 2.5 கிலோ 100 ரூபாண்ணே அப்படின்னு சொன்னாங்க. சாத்துக்குடி வந்து 2.5 கிலோ 100 ரூபா, சீத்தாப்பழம் 1 கிலோ 50 ரூபா அப்படின்னு சொன்னார். இது ஹோல்சேல் கடையில் வேலை பார்க்குற தம்பி கடை தனியாக சும்மா வச்சு விற்கிறாங்க. இது வந்து 2 கிலோ 100 ரூபா சொன்னாங்க ஆரஞ்சு. இதெல்லாம் ரீட்டைல் ரேட்டு 2 kg 100 rupees. இது வந்து 2.5 கிலோ 100 ரூபா.
அடுத்து ஒரு அம்மா தள்ளுவண்டியில் விற்றுட்டு இருந்தாங்க. இதுவுமே ரீட்டைல் ரேட்டு தான். எங்கேருந்துமா வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டேன். இது வந்து நம்ம ஊர்லேருந்து வருது தம்பி, பழனிலேருந்து வருது கொய்யாப்பழம்லாம். பழனி தான் கொய்யாப்பழத்தில் இங்கே ஃபேமஸ்ஸு. ஒரு கிலோ 100 ரூபா வரைக்கும் போகுது தம்பி அப்படின்னாங்க. அம்மா கொய்யாப்பழம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு 2 கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தேன். பழம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னா பழனி ஆயக்குடி கொய்யாக்கான்னா அது ஒரு ஃபேமஸான ஒரு ட்ரேடு மார்க் மாதிரி இந்த ஏரியாவில். பழனி கொய்யாக்காய் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீத்தாப்பழமும் அவங்க ஊர் கொய்யா சீத்தாப்பழம் தான், எங்கள் ஊர் தான் தம்பி சீத்தாப்பழமும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எவ்வளோக்குப்பா விற்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ரீட்டெயிலாக விற்போம் தம்பி, அப்படியே வச்சு பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஹோல்சேல் ரேட் இல்லை, எல்லாமே ரீட்டைல் ரேட்டு. இங்கே 100 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் போகுது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. சீத்தாப்பழமும் 100 ரூபா வரைக்கும் விற்போம். ஆனால் குவாலிட்டி வைஸ் வந்து நல்லா இருந்துச்சு சீத்தாப்பழம் அம்மாட்ட. தம்பி ஹோல்சேல் கடை, அதனால் கொஞ்சம் விலை கம்மியாக கொடுத்துருக்கலாம். முன்னாடி போட்ட வீடியோ. அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.